வந்தே மாதரம். இது 2009 செய்தி. இலங்கைக்கு இந்திய கிரிக்கெட் அணியை அனுப்ப எதிர்ப்பு, தடையை மீறி உண்ணாவிரதம். Jebamani ஜனதா தலைவர் Mohanraj Jebamani ஜனதா தலைவர் கைது. நான் தான் கைதானேன். திருவல்லிக்கேணியில் பரபரப்பு. இது மாலை முரசு பேப்பர் 22/1/2009. அங்கே இலங்கையில் குண்டு போட்டு கொன்னுக்கிட்டு இருக்கான் இலங்கை தமிழர்களை. அவங்கெல்லாம் காட்டுக்குள்ளே அகதிகளாக இருக்காங்க. வட இலங்கையில் உள்ள காடுகளில் தமிழ் மக்கள் அகதிகளாக பல இன்னல்களை அனுபவித்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் மீது அந்த நாட்டு இராணுவம் ரசாயன கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதெல்லாம் போட்டு இந்த சமயத்தில் நீங்கள் போய் கிரிக்கெட் விளையாட போகலாமாடா பாய்வீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஆஃபீஸில் போய் லெட்டரை கொடுத்துட்டு அப்புறம் உண்ணாவிரதம் இருந்தேன். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது அப்போது நம்ம ரெண்டு செய்தி போட்டால் தனித்தனியாக வந்தது. இப்போ வந்து வங்காள தேசத்தில் பயங்கரமாக கலாட்டா நடந்துக்கிட்டு இருக்குது. இந்துக்கள் எல்லாம் போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு செய்தி வருது. அந்த பங்களாதேஷ் கூட ஜாலியாக அங்கே சேப்பாக்கில் கிரிக்கெட் விளையாடுறாங்க. எங்களுக்கு தேவை கிரிக்கெட்டு தான், சூதாட்டம் தான், அவ்வளோதான். மற்றதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. கிரிக்கெட்டுன்னா சூதாட்டம். அது சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போட்டால் கூட 3 கேலரி இடிக்க மாட்டோம், இடிக்கவே மாட்டோம். எவன் உத்தரவு போட்டாலும் எங்களுக்கு தெரியாது. 3 கேலரி அப்படியே தான் இருக்கும். அதில் ஜாலியாக கிரிக்கெட் விளையாடுவோம், பங்களாதேஷ் கூட விளையாடுவோம். விளையாடுங்க விளையாடுங்க, ஜாலியாக விளையாடுங்க. ஜெய்ஹிந்த்.